சித்தர்கள் நமக்காகவே அருளிய ஒரு அற்புதமான நேரங்களில் ஒன்று தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நம்ம ஏன் அந்த நேரத்தை கரெக்டாக நாம் பயன்படுத்துறது மூலிமா பலவிதமான நன்மைகளை நம்ம பெற முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி பணத்தை எப்படி வசியம் பண்ணுறது, பணத்தை ஈர்ப்பது எப்படி, அது மாதிரி கடன் பிரச்சனைகள் இருந்தால் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுவது விடுபடுவதற்காக இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து வந்து நமக்கு பணம் வேணும், பணத்தை நம்ம தேவைகளுக்காக ஒரு குறிப்பிட்ட ஒரு வீடு வாங்கணும், மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் பணத்தை எடுத்து வைக்கணும். அது பட்டு பட்டு துணியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மாதிரி தேக்கு பெட்டியில் வைக்கிறது இன்னும் அதீதமான சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ அந்த மாதிரி அந்த ஒரு தேக்கு பெட்டியில் பச்சை கலர் துணி விரித்து அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், அந்த வசம்பு அதெல்லாம் போட்டு நம்ம வச்சுக்கணும். ஏற்கனவே வச்சுட்டு ஒரு ஒயிட் கலர் சீட்டில் நாலு கார்னர்லேயும் ஸ்வஸ்திக் சிம்பல் வரைஞ்சிட்டு நடுவில் வந்துட்டு நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்று, ஏதாவது ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அந்த வீடு வாங்குறதுக்கு எவ்வளோ நாளில் வாங்குகிறோம், எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படிங்கிறத அந்த ம அந்த ஷீட்டில் நம்ம அந்த நடுவில் நம்ம கோரிக்கைகளை க்ரீன் கலர் இங்கில் எழுதி அதை நாலாக மடித்து அந்த பெட்டிக்குள்ளே வச்சிடணும். அது வ வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வீடு வாங்குறதுக்காக நம்ம பணம் அட்வான்ஸாக ஒரு வீட்டுக்காக நம்ம செலுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்துட்டு அந்த இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நம்ம அந்த ஒரு எவ்வளோ நம்மளால் பணம் வந்து முடியுதோ வீடு வாங்கணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் கூட நம்ம எடுத்து அந்த நேரத்தில் வைக்கணும். ஆனால் நம்ம இந்த எண்ணத்தில் நம்ம எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம் வச்சுட்டே வரணும். அப்படியே வச்சுட்டே வரணும். எவ்வளோ நாளைக்குள்ளே நமக்கு இது தேவைப்படும் அப்படி வேண்டி இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றப்போ கூடிய சீக்கிரத்திலே நமக்கு வந்து அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அந்த பணம் வந்து நம்ம வர்றதுக்கான வாய்ப்புகள் நமக்கு வந்து சேரும். அதே மாதிரி அந்த வீட்டையும் நம்ம வாங்க முடியும். அப்படிப்பட்ட இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளுக்கு ஏற்ப நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். சில பேருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒயிட் கலர் சீட்டில் நாலு கார்னர்லேயும் ஸ்வஸ்திக் சிம்பிள் வரைஞ்சி நடுவில் யாருக்கு கடன் கொடுக்கணும், எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும், எவ்வளோ நாளைக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த அந்த நடுவில் இருந்த அந்த பேப்பரில் க்ரீன் கலர் லிங்க்கு இங்கில் எழுதி அதே மாதிரி நாலு காரணம் நாலாக மடித்து அந்த மாதிரி ஒரு பெட்டிக்குள்ளே வச்சுக்கணும். க்ரீன் கலர் பெட்டியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தேக்கு பெட்டியாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இருக்குன்னா பேங்க்கில் போய் உடனே அடைக்க முடியாது. அதுவும் அசலை தான் கொடுக்கணும், வட்டியை கொடுக்கக்கூடாது, அசலை கொடுக்கணும். இந்த தொகையிலேருந்து அசலாக நான் இந்த இந்த நபருக்கோ இல்லை இந்த பேங்க்குக்கோ இந்த பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி அதில் வச்சிடணும்.
இங்கே அந்த பணத்தை எடுத்து அந்த பெட்டிக்குள்ளே வைக்கணும். அது தனியாக வச்சுக்கணும். அந்த ம சேமிப்பு பெட்டி கூட இருக்கக்கூடாது. தனியாக வச்சுட்டு எடுத்து வச்சுட்டோணும். அப்படி வச்சுட்டோம்.
அற்புதமான இந்த மைத்திரேய முகூர்த்தம் இந்த மாதம் மே மாதம் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நாலு இருபத்தி ஒம்பது முதல் ஆறு பதினாறு வரைக்கும் இந்த மைத்திரேய முகூர்த்த நேரம் இருக்குது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி அனைவரும் பயன்பெறலாம். நன்றி. இன்புற்று வாழ்க.